வானவர் நிறைந்த சோதி மானிடக் கருவிலே வானதேவர் அத்தனைக்குள் வந்தடைவர் வானவர். வானகமும் மண்ணகமும் வட்ட வீடறிந்தபின் வானெலாம் நிறைந்து மண்ணு மாணிக்கங்களாகுமே. 12 கால் நிறுத்தி பஞ்சவர்ணம் உற்றிடின் மின்னியே வெளிக்குள் நின்று வேறிடத்தமர்ந்ததும் சென்னியாம் தலத்திலே சீவனின்று இயங்கிடும் பண்ணி உண்ணி ஆய்ந்தவர் பரபிரம்மம் ஆனதே. உச்சி கண்டு கண்கள் கட்டி உண்மை கண்டதெவ்விடம் அச்சு மாளிகைக்குள்ளே மானிடம் கலப்பிரே. எச்சிலான வாசல்களும் ஏகபோகமாய்விடும் பச்சை மாலும் ஈசனும் பரந்ததே சிவாயமே.